Hi hello friends, இன்றைக்கி நம்ம நல்லாம்பட்டி ஸ்டைலில் சோயா வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பவுலில் சோயா எடுத்திருக்கேன். அதை நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். 100 கிராம் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காயை சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு 2 துண்டு இஞ்சி, 2 துண்டு பூண்டு எடுத்து தட்டி வைக்கிறதுக்கு தட்டுறதுக்காக வச்சுருக்கேன். இதை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஒரு பேன் அடுப்பில் ஹீட் பண்ணிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்து கூடயே நம்ம தட்டி வச்சிருக்க இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட பொடி ஐட்டம் சேர்த்துடலாம். நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சோயாவை இதில் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் லிட் போட்டு மூடி வேக வச்சிடலாம். வெந்திருக்கும், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. செம்மையாக வெந்துருச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சிருக்க தேங்காவை சேர்த்துடலாம். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியதான். செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.